செங்கோட்டையன் அனைத்து நிர்வாகிகளுக்கும் ஒரு தகவல் ஒன்றை அனுப்பியிருக்கிறாரா? இதனை பற்றித்தான் இந்த காணொளியில் நம்ம தெள்ளத் தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. உண்மையிலேயே கடந்த சில நாட்களாக கடுமையான குழப்பத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாரா நம்முடைய செங்கோட்டையன்? யாரை வந்து பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்வது, யாரை வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வைப்பது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து புரிதல்கள் இல்லாத ஒரு சூழலிலேயே இருப்பதாக தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய செங்கோட்டையன் அனைத்து விதமான நிர்வாகிகளுக்கும் ஒரு சில சுற்றறிக்கைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பியிருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. அந்த ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய விதமான மாற்றங்கள் அப்படின்றது இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஏகப்பட்ட விதமான மாற்றங்கள் அப்படின்றது நடந்து அரங்கேறக்கூடும் அப்படின்றத நம்மளால வந்து எதிர்பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் செங்கோட்டையன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாற்றத்தை வந்து அடைவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதாகவே நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்கப்பெற்றிருக்கிறது நண்பர்களே. உண்மையிலே அதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, உண்மையைத்தான் சொல்கிறோம். 2024ஆம் ஆண்டுல ஏதோ ஒரு மாற்றங்கள் என்பது இருப்பதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கிறது அப்படின்ற மாதிரியான தகவல்கள் தான் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலுடைய முடிவுகள் முழுமையாக வெளியே வந்த பிறகு செங்கோட்டையன் அணியில நிறைய பேர் வந்து இல்லாமல் போவார்கள் அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்து வெளியாகி இருக்கிறது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே நிச்சயமாக மாற்றங்கள் என்பது நடந்து அரங்கேறக்கூடும் அப்படின்றத நம்மளால வந்து எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஏகப்பட்ட விதமான மாற்றங்கள் அப்படின்றது நடந்து அரங்கேறக்கூடும் அப்படின்றத நம்மளால வந்து எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் 100% வந்து பார்த்தீங்கன்னா வெல்லுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குமா அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழல்களுக்கு நம்ம தள்ளப்பட்டு இருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, செங்கோட்டையன் அனைத்து விதமான நிர்வாகிகளும் இணைய வேண்டிய ஒரு சூழல்கள் என்பது இருந்தால் ஏகப்பட்ட விதமான மாற்றங்கள் என்பது நடந்து அரங்கேறிய ஒரு சூழல்லையும் இருக்கலாம் என்று நம்மளால் வந்து எதிர்பார்க்கப்பட முடிகிறது நண்பர்களே. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் வரப்போகிற தமிழ்நாட்டுடைய அடுத்தடுத்த கட்ட எலெக்ஷன்கள் எதனை நோக்கிய நகர்வை அமையப் போகிறது, அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நாம் கட்டாயமாக பார்க்க வேண்டிய ஒரு சூழல்களுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம். செங்கோட்டையன் 2024ஆம் ஆண்டு வரப்போகின்ற நாடாளுமன்றத்துடைய தேர்தலிலும் சரி அல்லது அடுத்தடுத்த தேர்தலிலும் சரி தன்னை ஒரு மிக முக்கியமான ஒரு தலைவராக அவர் நிரந்தரமாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். ஓகேங்களா? அப்படி ஆனால் மட்டுமே தான் நிறைய விதமான வரலாறுகள் திரும்புவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கும் என்று நம்மளால் வந்து எதிர்பார்க்கப்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கிறது நண்பர்களே. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.